குருவே சரணம். நாம விடக்கூடிய மூச்சை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா, கரெக்டா உபயோகப்படுத்தி பிரயோகம் பண்ணோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும். இதை நான் சொல்லலை, ஆரம்ப காலத்திலே நம் முன்னோர்களாகிய சித்தர் பெருமக்கள் பூமிக்கு சரசாஸ்திரங்கிற பேர்ல சொல்லி வச்சிருக்காங்க. இடது பக்கமாக ஓடினால் என்ன செய்யணும், வலது பக்கமாக ஓடுனா என்ன செய்யணும், நடுப்புறமாக ஓடுனா என்ன செய்யணும், எந்த பூதம் ஆளுமையில் இருக்கும் நேரத்தில் அந்த சரத்தை பிரயோகம் பண்ணணும், எப்பொழுது எந்த பூதத்தின் ஆளுமை நேரத்தில் இந்த saram பிரயோகம் செய்யப்பட்டால் நமக்கு என்ன காரியங்களெல்லாம் சாதிக்க முடியும், நோய்களை விளக்கணும்னா இந்த சரத்தை எப்படி பயன்படுத்தணும், நோய்களை குணமாக்குறதுக்கு, தொட்ட காரியங்களில் ஜெயிக்கணும்னா இந்த சரத்தை எப்படி பயன்படுத்தணும், பணத்தை என்னை நோக்கி ஈர்க்கணும்னா நான் இந்த சரத்தை எப்படி பயன்படுத்தணும், ஒரு நபர்களை வெளியூர் பிரயாணம் செல்லும் பொழுது ஒரு நபரை சந்திக்க போறோம்னா அந்த சந்திப்பு எனக்கு வெற்றிகரமாக நடக்கணும்னா சரத்தை எப்படி பயன்படுத்தணும், நான் செய்யக்கூடிய வேலைகளை நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த சரத்தை எப்படி பயன்படுத்தணும், என் குடும்பத்தில் எப்படியும் ஒற்றுமையும் சந்தோஷமும் நீடிச்சு நிலைச்சு இருக்கணும்னா இந்த சரத்தை எப்படி பயன்படுத்தணும், இந்த சரத்து கூட வேற ஏதாவது வாசனை போனால் இந்த saram பலப்படுமா பலப்படாதா, இந்த சரத்தோட பூதங்கள் நான் செய்யக்கூடிய காரியத்தில், இந்த சரத்தில் இயங்கக்கூடிய பூதங்கள் நான் செய்யக்கூடிய காரியத்தில் அஃபெக்ட் ஆகுமா ஆகாதா, இவ்வளவும் சரசாஸ்திரத்தில் உள்ள நுணுக்கங்கள். இதுல சாதாரணமான மனித வாழ்க்கைக்கு அந்த வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழ்றதுக்கு தேவையான சூத்திரங்களோட என் வாழ்க்கையை சுகமா சுபிட்சமா வாழணும்னு ஆசை இருந்தா நம்ம Bogar Sithanthasabai அதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்குது. சர சாஸ்திர வகுப்பு. நீங்க எந்த கஷ்டமும் பட வேண்டாம். ஒரு 2 நாள் மட்டும் ஆன்லைன் ஆன் பண்ணி உட்கார்ந்தா போதும். இருந்த இடத்தில் இருந்தபடியே இந்த சரத்தை பற்றிய நுணுக்கங்கள், என் வாழ்வை சுபிட்சமாக வாழ்வதற்கு தேவையான நுணுக்கங்களை உங்களால் கற்றுக்க முடியும். சபைக்கு ஃபோன் பண்ணுங்க, தகவலை தெரிஞ்சுக்கோங்க, சாஸ்திரத்தை கற்றுக்கோங்க. குருவே சரணம்.